இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
வாழ்க்கையில ஒருவன் மிக கண்டிப்பாக பெற வேண்டிய சொத்து என்ன என்று கேட்டால் நல்ல நட்பு. நல்ல நண்பர்கள் அமைந்தவர்கள் வாழ்க்கையின் சங்கடங்களை தைரியமாக எதிர்கொள்கிறார்கள். அதனால்தான் ஒரு ஆங்கில பழமொழி உண்டு, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், tell your friends I'll say who you are என்றது ஆங்கில பழமொழி. தமிழில் உன் நண்பர்கள் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்லுகிறேன். அப்போ என்னுடைய நண்பர்கள் உயர்ந்தவர்களாக, சிந்தனையாளர்களாக, நல்லதை செய்பவர்களாக அமைகிறப்ப என்னுடைய சிக்கல்களுக்கு எளிமையாக தீர்வு கிடைக்கிறது. அப்போ என்னுடைய வாழ்க்கையை சரியான வழியிலே நான் கொண்டு போக வேண்டுமானால் நல்ல நட்பை நான் அமைத்து கொள்ள வேண்டும். ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள், எளிதாக புரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நட்பையும் பட்டியலிடுங்கள். ஒவ்வொருவராக நினைத்து பாருங்கள். என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிந்தனைக்காக, நான் உயர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு உயர்வான எண்ணத்துக்காக அந்த அடிப்படையிலே அமைந்த நட்பு இதுவா என்று நினைத்து பார்க்கணும். இன்னொன்று, அடுத்தவரிடமிருந்து நான் மறைத்து கொள்ள விரும்பக்கூடிய பலவீனத்தின் காரணமாக இந்த நட்பு அமைந்ததான்னு நினைச்சு பார்த்தாலே நமக்கு அமைந்த நட்பு நல்ல நட்பா இல்லையான்னு தெரிஞ்சிடும். சில தீய பழக்கங்களுக்காகவே சில நட்பு அமையும். அதை சாதாரணமாக சொல்றதா இருந்தா தவறான குடிக்கிற பழக்கம் இருக்கிறவர்களுக்குன்னு சில நட்பு. ஒரு பழைய பாட்டு ஒன்று உண்டு. அது என்னன்னா, இரவு நேரம் படுக்கையில் படுத்து ஒரு பையன் தூங்குகிறான். பாயில் நிறைய மூட்டை பூச்சி சேர்ந்து விட்டு உடனே அம்மா கிட்ட சொல்றான், என்னுடைய தலையணையில் பெட்டில் பாயிலெல்லாம் மூட்டை பூச்சி வந்துருச்சுமான்னு சொல்லுகிறான். அம்மா பையன் பள்ளிக்கு போன உடனே மூட்டை பூச்சி இருக்கக்கூடிய தலையணையும் பெட்டையும் எடுத்து வெயிலில் போடுகிறாள். வெயிலில் போட்டு வெயிலில் காய விடுகிறாள். கையில் ஒரு பெரிய கழி எடுத்துக்கொண்டு தலையணையையும் பெட்டையும் அடிக்கிறா ஓங்கி ஓங்கி, மூட்டை பூச்சியெல்லாம் ஓடி சாகட்டும். இப்போ அந்த வழியாக வந்த ஒரு புலவன் கேட்டான், ஏம்மா நீ செய்யறது நியாயமான்னு கேட்டான். என்னன்னு கேட்டுச்சு அந்த அம்மா. ஏம்மா உன் பையன் சுகமாக தூங்குறதுக்கு சுகம் கொடுத்தது இந்த தலையணை, இந்த பஞ்சு மெத்தை, கடிச்சது மூட்டைப்பூச்சி. நீ மூட்டைப்பூச்சியை பிடிச்சி நசுக்கிறத விட்டுட்டு சுகம் கொடுக்குற தலையணையும் பஞ்சனையும் வெயிலில் போட்டு இப்படி கழிய வச்சு அடிக்கிறியே, இது சரியான்னு கேட்டான். அதுக்கு அந்த அம்மா சொன்னா, உன் கேள்வி சரியான கேள்விதான், ஆனால் இந்த பஞ்சனை வந்து ஒரு தப்பு பண்ணிச்சு. என் பையனுக்கு படுக்கும்போது சுகம் கொடுத்தது என்னமோ உண்மைதான், ஆனால் வைக்கக்கூடாத ஒரு நட்பை தான் கூட வச்சுக்கிச்சு. அதுதான் மூட்டைப்பூச்சி கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு. மூட்டைப்பூச்சியை தாங்கிட்ட சேர்த்ததுனால இப்போ பெட்டு அடி வாங்குது. இது ஒரு பழைய பாட்டு இருக்குங்க, துஞ்சுவரை மூட்டை துளைக்க சுகம் கொடுக்கும் பஞ்சனையை மோதுவதேன் பாவலவான்னு பாட்டு. அப்போ நம்முடைய நட்பு நல்ல நட்பாக இருக்கணும். தீய நட்பு சேர்ந்தால் அவர்களுக்கு துன்பமோ இல்லையோ நமக்கு துன்பம். நல்ல நட்பு அமைந்தால் அவர்களுக்கு பயனோ இல்லையோ நமக்கு பயன். அதனால்தான் ஐந்து அதிகாரங்களிலே நட்பின் பெருமையை வள்ளுவன் பேசுகிறான். நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழமை. வாழ்க்கையில எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ இல்லையோ, தீய நண்பர்களை புறந்தள்ளவும் நல்ல நண்பர்களை சேர்த்து கொள்ளவும் பழகிக்கொண்டால் வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியமாக நம்மால் சந்திக்க முடியும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.